ஹலோ நண்பா, இன்னைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரான்ஸ் நாட்டில் வாரன் அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறா. அந்த பொண்ணோட லைஃப்பில் வந்து ஏகப்பட்ட கஷ்டம் வந்து இருக்குது. எதுக்கு அப்படின்னா, அவள் உயிராக நினச்ச பையன் வந்து தண்ணியில் விழுந்து இறந்து வந்து போயிட்டான். அந்த பையன் இறந்து போன விஷயத்தை வந்து இவங்களால ஏற்றுக்கவே முடியல. பயங்கர வருத்தத்தில் பயங்கர சோகத்தில் வந்து இருந்துட்டு இருக்கிறாங்க. எப்படியாச்சும் என் பையன் வந்து உயிரோட வந்துட மாட்டானா, ஸோ ஏகப்பட்ட கவலையில் வந்து இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என் பையன் இறந்த விஷயம் வந்து கனவாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு டயத்தில் தான் ஏகப்பட்ட மந்திரவாதிகளாக இருக்கட்டும், ஏகப்பட்ட சாமியாரா இருக்கட்டும், எல்லாரும் போய் பாக்குறாங்க. என்னோட பையன் வந்து இறந்து போயிட்டான் தண்ணியில விழுந்து, அவனை எப்படியாச்சும் திருப்பி உயிரோட கொண்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயத்தை வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது யாருமே வந்து அவங்களுக்கு வந்து கை கொடுக்கவே இல்லை. அந்த ஒரு நேரத்தில் ஒரே ஒரு சாமியார் மட்டும் சொல்றாரு, என்னம்மா நீ சொல்லிக்கிட்டு இருக்கிற, இறந்து போன பையனை எப்படி உயிரோட கொண்டு வர முடியும், நீ உண்மைக்கும் வந்து நீ ஒரு புத்தியோட தான் பேசுறியா இல்லைன்னா வந்து புத்தி இல்லாம பேசுறியான்னு சொல்லி பயங்கரமா வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்துல தான் ஒரு இருட்டுக்குள்ள இருந்து பயங்கரமான ஒரு பொம்பளை வந்து வாரா. அவளை பார்த்துக்கு அடுத்து வாரன் அப்படிங்கிற ஒரு பொண்ணுக்கு வந்து ரொம்ப வந்து பயம் வந்து வர ஆரம்பிக்குது. என்னடா இந்த பொண்ணு பாக்குறதுக்கு இவ்வளவு பயங்கரமா வந்து இருக்கிறா, இந்த பொண்ணு என்ன நம்மளை நோக்கி வந்துகிட்டு இருக்கா, அவ எந்த நோக்கத்துல வாரான்னு சொல்லி நம்மளுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட குழப்பத்துல வந்து முழிச்சுக்கிட்டு இருக்கிறா. ஸோ அப்படி குழப்பத்துல முழிச்சுக்கிட்டு இருக்கும் போது தான் உன்னோட கஷ்டத்துக்கு தீர்வு சொல்றதுக்கு என்கிட்ட வந்து ஒரு பதில் வந்து இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு லேடி வந்து இருக்கிறா. அந்த ஒரு லேடி வந்து இறந்து போன ஆட்களை சாத்தான் மூலியமா இந்த உலகத்துக்கு வந்து கொண்டு வருவா. அப்படி கொண்டு வந்தா நீ வந்து பக்கத்துல வச்சு பத்திரமா உன் பையனை வந்து பாத்துப்பியா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, என் பையன் இறந்து போறதுக்கு முன்னாடி என் பையன்கிட்ட வந்து நான் ரொம்ப சந்தோஷமா ரொம்ப ஹாப்பியா அவன் வந்து பத்திரமா பாத்துக்கணும்னு சொல்லி ஒரு கனவோட வாழ்ந்துட்டு இருந்தேன். எதிர்பாரா விதமா தண்ணியில விழுந்து இறந்து போயிட்டான். திருப்பியும் அவனுக்கு வந்து மறுஜென்மம் வந்து கிடைச்சிச்சு அப்படின்னா அவனை வந்து என் உள்ளங்கையில வச்சு நான் தாங்குவேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து சொல்றா. அந்த ஒரு பொம்பளையும் வந்து அந்த ஒரு வாரன் அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து ஒரு சாமியார் கிட்ட வந்து கூட்டு போறா. ஸோ அப்படி நைட் ஒரு 8 மணிக்கு அந்த சாமியாரை பார்க்க போகும்போது இருட்டு குகையில பயங்கரமான எலும்பு கூடு மாலையோட நெத்தியில சந்தனத்தோட ஒரு பொண்ணு வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கிறா. அவ வந்து பல மந்திரத்தை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறா. அப்படி பல மந்திரத்தை சொல்லும் போது வாரன் அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து போய் ஒரே ஒரு விஷயம் தான் கேட்கிறா. எனக்கு வந்து ரொம்ப ஒரு பெரிய கஷ்டம்லாம் இல்லை, எனக்கு ஒரே ஒரு கஷ்டம் தான் இருக்குது. என்னோட பையனை வந்து வாழ்க்கையில வந்து இழந்துட்டேன். என் பையன் வந்து திருப்பி உயிரோட இப்போ வந்தான் அப்படின்னா அவன் வந்து நான் பத்திரமா பார்த்துப்பேன், அதுக்கு உங்களால எனக்கு வந்து உதவி செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி வந்து கேட்கறாங்க. அப்படி கேட்கும் போது அந்த வாரன் அப்படிங்கிற ஒரு பொண்ணோட மூஞ்சில வந்து பயங்கர சந்தோஷம் வந்து இருக்குது. எதுக்கு அப்படின்னா அந்த பொம்பளையை பார்க்கும்போது அவ வந்து நம்மளுக்கு வந்து உதவி பண்ணுவா, நம்மளோட பிள்ளைய வந்து திருப்பி நம்ம கிட்ட கொடுத்துருவா அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில வாரன் இருந்துட்டு இருக்கும்போது அந்த ஒரு பொம்பளை வந்து பயங்கரமா வந்து திட்ட ஆரம்பிக்கிறா. நான் வந்து சாத்தானுக்கு எதிராக வந்து நான் எந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ண மாட்டேன், நீ வந்து உன் பையனை வந்து பத்திரமா வந்து வளர்க்க தெரியாம வளர்த்தனால உன் பையன் வந்து இறந்து போயிட்டான், அதுக்காக நான் வந்து சாத்தான் கிட்ட வந்து நான் வந்து போராடி உன்னோட பையனை வந்து திருப்பி கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்டதுக்கு அடுத்து வாரன் அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து மனசு உடஞ்சு பயங்கரமா அந்த இடத்துல உட்காந்து அழுதுட்டு இருக்கிறா. நான் உங்களை தான் மலம் போல நம்பி வந்திருக்கேன், நீங்க வந்து என் பையனை வந்து எப்படியாச்சும் திருப்பி கொடுத்துருவீங்கன்னு சொல்லி எனக்கு ஒரு நம்பிக்கை வந்து இருக்குது, தயவு செஞ்சு எனக்காக இந்த ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அப்படி சொல்லும் போது அந்த பொம்பளை என்ன செய்யறா அப்படின்னா கையில ஒரே ஒரு டைரியை கொடுத்துட்டு இந்த டைரியில இருக்கிற மந்திரம் எல்லாத்தையும் உன்னோட ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சுட்டு டெய்லி நைட்டு வந்து வீட்டுல வந்து பெண்டகான் போட்டு அந்த பெண்டகான் நடுசுல உட்காந்து நீ டெய்லி இந்த மந்திரத்தை சொல்லு, உன்னோட பையன் வந்து திருப்பி உயிரோட வருவான் அப்படின்னு சொல்லி வந்து சொல்றாங்க. ஸோ அதை கேட்டதுக்கு அடுத்து அந்த பொண்ணுக்கு வந்து பயங்கரம் வந்து சந்தோஷம் வர ஆரம்பிக்குது. வாரன் வந்து அந்த பொண்ணுகிட்ட இருந்து ஒரு டைரியை வாங்கிட்டு போய் வீட்டுல போய் டெய்லி வந்து அந்த மந்திரத்தை வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த புக்கில் இருக்க எல்லா மந்திரத்தையும் ஃபிங்கர் டிப்ஸ்ல வந்து வச்சிருக்காங்க. வீட்லயும் வந்து அட்லாஸ்ட் ஒரு பெண்டகனை வந்து போடுறாங்க. பெண்டகனை போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் சுத்தி வந்து கேண்டில வந்து ஏற்றி வச்சுட்டு நடுசுல வந்து உட்காந்து அந்த ஒரு மந்திரத்தை திருப்பி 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 சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு மூவ்மெண்ட்டும் இல்லவே இல்லை. அட்லாஸ்ட் வீட்டுக்கு வெளியே வந்து பயங்கரமா வந்து இடி வந்து இடிக்க ஆரம்பிக்குது. இடி இடிச்ச உடனே வீட்டுல இருக்க கிளாஸ் எல்லாமே வந்து நொறுங்க ஆரம்பிக்குது. மழை பயங்கரமா பெய்ய ஆரம்பிக்குது. வீட்டுல இருக்க லைட் எல்லாமே அணைய ஆரம்பிக்குது. கேண்டில்ல இருக்கிற வெளிச்சம் எல்லாமே வந்து அணைய ஆரம்பிக்குது. பயங்கர இருட்டுல நடுசுல வாரன் அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கிறா. அட்லாஸ்ட் எந்த ஒரு விஷயம் வந்து நடக்கவே இல்லை. வாரன் அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து பயங்கரமா வந்து மனசு வந்து விட்டுட்டா. என்னடா இது மந்திரம் சொல்லி நம்ம பையனை வந்து திருப்பி கொண்டு வரலான்னு பார்த்தா இடி இடிக்குது, கண்ணாடி உடையுது, லைட் ஆஃப் ஆகுது, மெழுகுபத்தி ஆஃப் ஆகுது, ஆனா என் பையன் மட்டும் வெளியே வரவே இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தூரத்துல வாசல் வந்து இருக்குது. அந்த வாசலோட கதவை வந்து யாரோ வந்து பயங்கரமா வந்து தட்டுற மாதிரி வந்து சவுண்டு கேட்குது. யாரா இது கதவை பயங்கரமா தட்டிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த கதவுல இருக்கிற ஓட்ட வழியா வந்து பாக்குறான். அந்த சைடு யாருமே இல்லவே இல்லை. அந்த சைடு யாருமே இல்லவே இல்லையா, அப்புறம் எப்படி கதவை வந்து யார் தட்டிக்கிட்டு இருக்காரா அப்படின்னு வந்து ஒரு குழப்பத்துல வந்து முழிச்சுக்கிட்டு இருக்கும் போது அந்த சைடு ஒரே ஒரு பையன் வந்து கையில கத்தியோட நிக்கிற மாதிரி வந்து ஒரு உருவத்தை வந்து பாக்குறான். என்னோட பையன் வந்துட்டான் வெளியே அப்படின்னு சொல்லி கதவை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ஒரே ஒரு பையன், சின்ன பையன் மழையில நனைஞ்சிட்டு வந்து நிக்கிறான். ஸோ அதுதான் வாரனோட பையன். உடனே அந்த பையனை வந்து கெட்டி பிடிச்சி வீட்டுக்குள்ள வந்து கூட்டு போறா. வீட்டுக்குள்ள கூட்டு போனதுக்கு அப்புறம் நடு வீட்டுல வந்து தீயை வந்து கொளுத்தி அந்த பையனை வந்து உட்கார வைக்கிறா, குளிர்காய வைக்கிறா. உடனே அந்த பையன் வந்து கண்ணை முழிக்கும் போது கண்ணு வந்து ஒரு கண்ணு இருக்குது, இன்னொரு கண்ணு இல்லவே இல்லை. அந்த பையன் பாக்குறதுக்கு வந்து பயங்கர கொடூரமா வந்து இருந்துட்டு இருக்கிறான். அது ஸோ வாரன் வந்து ரொம்ப வந்து பாசத்தை பொழியறா. நீ இல்லாம என்னால இந்த உலகத்துல வந்து வாழவே முடியாது, நீ எப்போ இறந்தியோ அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து இந்த உலகத்திலே வாழ பிடிக்கல, உன்னை எப்படியாச்சும் நான் வந்து திருப்பி கூப்பிட்டு வந்துட மாட்டானா அப்படின்னு சொல்லி என் மனசுக்குள்ள வந்து ஏங்கிக்கிட்டே இருந்தேன். அட்லாஸ்ட் உன்னை வந்து நான் உயிரோட வந்து திருப்பி வந்து கூட்டு வந்துட்டேன், எனக்கு இது ஒரு பெரிய மகிழ்ச்சியா வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் வந்து வாரனுக்கு வந்து ரொம்ப வந்து சந்தோஷம் வர ஆரம்பிக்குது. எதுக்கு அப்படின்னா என் பையன் வந்து இறந்து போன சோகத்துல இருந்து என் பையன் திருப்பி வந்து சந்தோஷத்துல வந்து இருந்துட்டு இருக்கிறா. அந்த ஒரு டைம் வந்து அவன் பையன் வந்து பேச ஆரம்பிக்கிறான். அம்மா நான் இல்லாம நீங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டீங்களா, என் மேல உங்களுக்கு என்ன அவ்வளோ பாசமா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ இல்லைன்னு தெரிஞ்ச உடனே நான் அந்த செகண்டே வந்து நான் உருகி உடஞ்சு போயிட்டேன். நீ இல்லாம நான் எப்படி என்னால எந்த இந்த உலகத்துல வாழ முடியும், நீ இல்லாம இருந்த நாட்கள்லாம் எனக்கு நரகத்துல வாழ்ந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே வாரனோட பையன் என்ன செய்யறான் அப்படின்னா, அம்மா எனக்கு இப்போ வந்து ஹைட் அண்ட் சீக் வந்து விளாடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே வாரன் வந்து என்ன சொல்றா அப்படின்னா, நான் வந்து இப்போலாம் ஹைட் அண்ட் சீக் விளாடுற நிலைமையில இல்ல, வா நம்ம ரெண்டு பேரும் போய் நிம்மதியா போய் படுத்து தூங்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வாரனோட பையன் வந்து எந்த ஒரு பேச்சும் கேட்காம மாடியில போய் ஒரு இருட்டு ரூமுக்குள்ள கதவை அடைச்சிட்டு சோஃபாக்கு பின்னாடி போய் உட்கார ஆரம்பிச்சிட்டான். உட்கார ஆரம்பிச்சுக்கு அடுத்து அந்த பையன் மாடியில இருந்து அம்மா நான் வாங்க ஹைட் அண்ட் சீக் விளாடுவோம்னு சொல்லி திருப்பி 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 சொல்லிக்கிட்டு இருக்கிறான். வாரனும் வந்து வேண்டாம், நம்ம வந்து இப்போ ஹைட் அண்ட் சீக் விளாட வேண்டாம்னு சொல்லி திருப்பி திருப்பி வாரன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி வாரன் சொல்லிக்கிட்டே இருக்கிறத வந்து அந்த பையன் வந்து கேட்கவே இல்லை. அட்லாஸ்ட் வந்து அந்த பையன் வந்து பயங்கரமா வந்து கோவப்பட ஆரம்பிக்கிறான். வாரன் வந்து அதுக்கு மேல கோவப்பட ஆரம்பிக்கிறான். நான் ஆல்ரெடி ஹைட் அண்ட் சீக் விளாண்டு உன்னை வந்து இழந்ததே போதும், இதுக்கப்புறமும் ஹைட் அண்ட் சீக் விளாண்டு நான் வந்து உன்னை இழக்க விரும்பல அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே அந்த பையன் மாடியில இருந்து பேசின பையனோட வாய்ஸ் வந்து சேஞ்ச் ஆகுது.
உடனே என்ன வாய்ஸை மாற்றி பேசினா நான் பயந்துருவானான்னு சொல்லி வாரன் அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து படியில ஏறி ஸ்பீடாக ஓட ஆரம்பிக்கிறா. கீழே வந்து எல்லா லைட்டும் வந்து ஆஃப் ஆக ஆரம்பிக்குது. நீ என்கிட்ட இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் நீ வந்து என் கூட விளையாடக்கூடாதுன்னு சொல்லி கோவத்தில் கதவை வந்து திறக்கிறா. ஆனால் அந்த ஒரு ரூம்ல வந்து வாரனோட பையன் இல்லவே இல்லை, பக்கத்து ரூம்ல வந்து இருக்கிறான். கையில ஒரு கத்தியோட வெளியே வந்து வரான். அதை பார்த்துக்கு அடுத்து வாரனுக்கு வந்து ரொம்ப வந்து பயம் வர ஆரம்பிக்குது. என்னடா இது கையில கத்தியோட வர, கத்தியோட ஹைட் அண்ட் சீக்லாம் விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் கத்தியோட ஹைட் அண்ட் சீக் விளாண்டாதாம ஒரு த்ரில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டே வரான். அப்படி சொல்லிட்டே வரும்போது வாரன் பின்னாடி நடந்து வரா. படியில உருண்டு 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 கீழே விழுந்து தலையில வந்து பயங்கரமா வந்து அடிபட்டுருது. அப்படி அடிபட்ட உடனே வாரனோட பையன் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றான், அம்மா நீங்க டெய்லி வந்து என்னை வந்து அடிச்சு சித்திரவதைப்படுத்தி எவ்வளவு கொடுமைப்படுத்திருப்பீங்க, அந்த ஒரு கொடுமையில தான் அந்த உலகத்துல வாழ்றத விட இறந்து போயிடலாம்னு சொல்லி பக்கத்துல இருக்க தண்ணியில விழுந்து நான் இறந்து போனேன். நீங்க என் மேல வந்து உண்மைக்கு பாசம் இருக்கிற மாதிரி நடிச்சு நீங்க வந்து என்னை வந்து திருப்பி உயிரோட கொண்டு வர வச்சிட்டீங்க. அந்த உயிரோட கொண்டு வர வச்சது வந்து நீங்க வந்து என்னை பார்க்கணும்னு நினைச்சு கொண்டு வர வச்சீங்களா சொல்லி எனக்கு தெரியல. வந்த உடனே என் மேல வந்து பயங்கரமா கோவப்பட ஆரம்பிக்கிறீங்க, இதுதான் உங்களோட பாசம் என் மேல இருக்கிறது அப்படின்னு வந்து வாரனோட பையன் வந்து சொல்றான். அதை கேட்டதுக்கு அடுத்து வந்து வாரனுக்கு வந்து ரொம்ப பயங்கரமா சாக்காக ஆரம்பிக்கிறான். உடனே வாரனை கையில இருக்க கத்தியால அவன் பையன் வந்து குத்துறான். உடனே தூக்கத்துல இருந்து வாரன் எந்திரிச்சு உட்கார்றா. பக்கத்துல பார்த்தா அவன் பையன் வந்து உடம்புல நிறைய அடியோட வந்து படுத்துக்கிட்டு அழுதுகிட்டே வந்து படுத்துட்டு இருக்கான். அந்த ஒரு நேரம் தான் வந்து நான் வந்து தெரியாம வந்து உன்னை வந்து அடிச்சிட்டேன், உன்னை அடிச்சதுக்கு எனக்கு வந்து என்ன பாடம் கத்துக் கொடுக்கணுமோ அந்த பாடம் வந்து எனக்கு வந்து நான் கத்துக்கிட்டேன். ஸோ இதுக்கப்புறமும் நான் வந்து உன்னை வந்து அடிக்கணும்னு சொல்லி நான் வந்து விரும்ப மாட்டேன். நீ எவ்வளோ நாட்கள் என் கூட இருக்கிறியோ அவ்வளோ நாட்கள் வந்து உன்னை வந்து நான் வந்து தங்கம் போல நான் வந்து உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இதை கேட்டதுக்கு அடுத்து வாரனோட பையன் வந்து அம்மாவை கட்டி பிடிச்சி அழுதுகிட்டே தான் வந்து இருந்துட்டு இருக்கிறான். வாரனை வந்து இந்த ஒரு கனவை பார்த்துட்டு உண்மைக்கு நடந்த கனவு மாதிரி ரொம்ப வந்து பயந்து போயிட்டா. ஸோ இன்னைக்கான வீடியோ பார்த்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது டெய்லி காலையில ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான Ghost வீடியோ பத்தி நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Lovely Prakash சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் மேலும் எந்த மாதிரி ரியல் இன்சிடென்ட்டை பத்தி பேசினா உங்களுக்கு வந்து பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதை பத்தி நான் வந்து டீட்டெயிலாக வந்து வீடியோ மேக் பண்றேன். ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை மீட் பண்றேன். ஸோ டடா பை, சி யூ நண்பா.